Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பிவிகே ஃபிலிம் ஃபேக்டரி தயாரிப்பில் Shriram Karthik, Manisha Jasani, Fathima Nahum, Livingston, Jeeva Ravi, cool Suresh, Prashanth, Priyadarshini Rajkumar இவர்களுடன் இன்னும் பலர் நடித்து வெளிவந்திருக்கும் படம் மெசஞ்சர். ரமேஷ் இளங்காமணி படத்தை இயக்கியிருக்கிறார். படத்தின் ஆரம்பமே ஹீரோவின் காதல் தோல்வியில் துவங்குகிறது. பிரைவேட் கம்பெனி ஒன்றில் பணிபுரியும் ஹீரோ வேலன் சக்திவேலன் ஸ்ரீராம் கார்த்திக் உடன் பணிபுரியும் தீப்தி மனிஷா ஜசானியை லவ் பண்ணுகிறார். ஆனால் அவளோ இவனை அவாய்ட் செய்துவிட்டு வேறு மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டுகிறாள். இதனால் ரொம்பவும் மனச்சோர்வு ஆகும் வேலன் சூசைட் அட்டம் செய்கிறார். காதல் தோல்வி அடைந்து அவனுடைய வாழ்க்கையே முடித்து கொள்ள நினைக்கையில் ஃபோனில் மெசஞ்சரில் அவனுக்கு ஒரு மெசேஜ் வருகிறது. நீ ஏன் சூசைட் பண்ணணும்? உன்னை லவ் பண்ணுறவங்க உலகத்தில் யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டியா? உன்னை லவ் பண்ணுறவங்க இங்கே நிறைய பேர் இருப்பாங்க என தகவல் வருகிறது. எங்கிருந்து இந்த மெசேஜ் வந்தது என சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறான் சக்திவேலன். இரண்டு மாதங்களுக்கு முன்பு செத்துப்போன ஃபாத்திமா நகும் என்ற இளம் பெண் தான் இந்த மெசேஜ் அனுப்பியிருக்கிறாள். ஆனால் எப்படி என்று அதிர்ச்சி வேலனுக்கு. நினைவு மறந்து போன விஷயங்களில் நிறைய படங்கள் வந்திருக்கிறது. மூன்றாம் பிறை, தீபாவளி போல. ஆனால் இறந்த ஒருவர் தனது உருவம் காட்டாமல் மெசேஜில், அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் என்பது இதில் புதிது. அதை ஹீரோ சக்திவேலன் நம்புவது, முதலில் அது எப்படி என்று நினைக்கும் அம்மாவும் பிறகு அதை நம்ப ஆரம்பிப்பது, அந்த பெண்ணுடன் மெசேஜ் மூலம் பேசுவது என்று வேறு ஒன்றை வித்தியாசமாக சொல்லிவிட்டார் இயக்குனர். ரசிகர்களை இன்ட்ரெஸ்டுடன் பார்க்க தூண்டியிருப்பதே வெற்றிதான். படத்தின் இறுதியில் சொல்லப்படும் வாடகை தாய் மூலம் குழந்தை என்பது ரொம்பவும் வித்தியாசமாக இதில் கையாளப்பட்டிருக்கிறது. வெல் விஷராக வரும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் நடித்திருக்கும் லிவிங்ஸ்டன் அவரை ஒருவர் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுவிட்டு இவர் பதில் சொல்வதற்குள் ஃபாஸ்ட்டாக போய்விடுவது, அதற்கு லிவிங்ஸ்டன் கொடுக்கும் ரியாக்ஷன் செம காமெடி. ஹீரோயின் தோழியாக நடித்திருக்கும் வைஷாலியை இன்னும் பயன்படுத்தியிருக்கலாம் என்ற எண்ணத்தை வரவைக்கிறார். காதலில் பல வகை, அதில் மெசஞ்சர் காதல் புத்தம் புது வகை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.